லாபம் கிடைக்கல. அது விஷத்தால் பிள்ளையாருக்குன்னு நான் அதுக்கு நம்பிக்கை நாங்கள் செய்கிறோம். பிள்ளையாருக்குன்னு கடவுளுக்குன்னு நாங்கள் செய்கிறோம்.
அது பெருசு கடைங்கள அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. இது வீட்டில் வைக்கிறது தானே, சின்ன சின்ன பிள்ளையார் எல்லாருமே வாங்குவாங்க.
இப்போ வீட்லேயும் வந்து அந்த மாதிரி பிள்ளையார் வைக்கிறாங்க.
ஆஹா, அது வைக்கக்கூடாது. மண் பிள்ளையார் தான் வாங்குவாங்க.
ஆளுங்க யாரும் வெளில வர மாட்டேங்கிறாங்க. எல்லாம் வீட்டிலேயே உட்காந்து ஏசியில் உட்காந்துக்கின்னு ஆன்லைன்லேயே கொஞ்சம் இது பண்ணி பர்ச்சேசிங் பண்ணிக்கின்னு அதுலேயே காலத்தை ஓட்டிடுறாங்களா. மக்கள் யாரும் வெளில வர மாட்டேங்கிறாங்க. சீசன் டைம் இருக்கிறதால கொஞ்சம் பேர் 2-3 பேர் வராங்க, அவ்வளோதான். இவங்க வந்து தான் ஏதோ விநாயகர் சதுர்த்தி வந்து ஆயுத பூஜை வருது அப்படின்றது தான் எங்களுக்கு தெரியுது. மற்றபடி பார்த்தோன்னா இது என்ன நாள் என்ன வருஷனே தெரில.
கலர் கெமிக்கல்ஸா இல்லை வந்து Water paint.
கெமிக்கல் இல்லை, water paint. Water paint தாராளமாக எளிதாக கரையக்கூடிய, தண்ணியில் கரைக்கக்கூடிய. எல்லாருமே பெரும்பாலும் இது என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் கலராக இருக்குது கலராக இருக்குன்றாங்க. பச்சையில் போட்டு கொடுத்தா ஈரமாக இருக்குது வாங்கி போட, அதை காய வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வாட்டர் பெயிண்ட் கொடுத்து அதை விற்கிறோம்.
110 கிடைச்சி 120 முடியாது, எங்கள் வீட்டாண்ட விற்கிறாங்க ஆன்றாங்க. சரி, வந்த வியாபாரம் வந்து நம்ம அடுத்த வியாபாரம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
போட ஆரம்பிச்சோம்னா தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு இதே வேலை மட்டும்தான் இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் வியாபாரம். இது ஒரு மாதம் உழைப்பு வந்து நாளைக்கு ஒரு நாள் வியாபாரம் பண்ணுவோம். எங்களோட குடும்ப தொழிலே இதுதான். தலைமுறை தலைமுறை இப்போ எங்களோடது நாலாவது தலைமுறை. நாலாவது தலைமுறையாக இந்த தொழில் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வேலையை ஆரம்பிச்சிடுவோம். மண்ணை காய வச்சு ஊற வச்சு பதப்படுத்தி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிப்போம். போட ஆரம்பிச்சோம்னா தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு இதே வேலை மட்டும்தான் இருக்கும். நாளைக்கு ஒரு நாள் வியாபாரம். இது ஒரு மாதம் உழைப்பு வந்து நாளைக்கு ஒரு நாள் வியாபாரம் பண்ணுவோம்.
இப்போ இந்த பிளாஸ்டிக் பிள்ளையார்லாம் வருது இல்லைக்கா, அதனால உங்கள் தொழில் ஏதாவது பாதிக்கப்படுதா?
ஆஹா, அது பெரிய பெரிய பிள்ளையார், அது அது பெருசு கடைங்கள அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. இது வீட்டில் வைக்கிறது தானே, சின்ன சின்ன பிள்ளையார் எல்லாருமே வாங்குவாங்க.
இப்போ வீட்லேயும் வந்து அந்த மாதிரி பிள்ளையார் வைக்கிறாங்க.
ஆஹா, அது வைக்கக்கூடாது. மண் பிள்ளையார் தான் வாங்குவாங்க மெயினாக கரையிறதுக்கு. அது பெரும்பாலும் பெருசு பெருசாக வந்து கடலில் கொண்டு போய் கரைக்கிறதுக்கு அது அங்கங்கே தெருங்களில் அந்த மாதிரி இளைஞர்கள்லாம் சேர்ந்து வாங்குறது அந்த மாதிரி. இது வந்து அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. அட்டை பிள்ளையார்லாம் மண் பிள்ளையார் தான் வாங்கி வைப்பாங்க.
ரெண்டு வெரைட்டி ஆஃப் பிள்ளையார் வச்சிருக்கீங்க நீங்க.
ஆமாங்க.
இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்?
இது வந்து அது சுட்டு அது மேலே பெயிண்டிங் இது பண்ணிடுவாங்க. இது வந்து மண். பழைய காலத்து ஆளுங்க வந்து மண் தான் விரும்புவாங்க. இப்போ நியூ ஆளுங்கெல்லாம் வந்து பெயிண்டிங், பசங்கள்லாம் குழந்தைங்கள்லாம் பெயிண்டிங் தானே விரும்புதுங்க. அதனால் அது பெயிண்டிங்.
கலர் கெமிக்கல்ஸா இல்லை வந்து Water paint.
கெமிக்கல் இல்லை, water paint. Water paint தாராளமாக எளிதாக கரையக்கூடிய, தண்ணியில் கரைக்கக்கூடியது.
தண்ணியில் கரைஞ்சிரும். இப்போ அது
எல்லாருமே பெரும்பாலும் இது என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் கலராக இருக்குது கலராக இருக்குன்றாங்க. பச்சையில் போட்டு கொடுத்தா ஈரமாக இருக்குது வாங்கி போட, அதை காய வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வாட்டர் பெயிண்ட் கொடுத்து அதை விற்கிறோம்.
இப்போ ஒரு பிள்ளையார் வந்து செய்யணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்கா?
களிமண் போடுவோம், அதுக்கப்புறம் மண் சாம்பல் போடுவோம், அதுக்கப்புறம் வந்து இந்த ரோட்டு மணல் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தண்ணி போட்டு ஊற வச்சுட்டு மெரித்து அதுக்கப்புறம் அச்சில் போட்டு இது பண்ணுவோம். ஒருத்தவங்க கலரில் கேட்பாங்க. கலரில் டிசைனில் கேட்டால் இந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி சாதாரணமாக கேட்குறவங்க இந்த மாதிரி சாதாரணமாக கொடுப்போம். இந்த மாதிரி ப்ளைனாக மண் மட்டும் வேணும்ப்பா, எங்களுக்கு மண் பிள்ளையார் மட்டும் வேணும்ப்பா, அந்த மாதிரி கேட்குறவங்க அந்த மாதிரி கொடுப்போம். இதுதான் எங்கள் குல தொழில். அதேமாதிரி மண்பாண்டமும் செய்வோம் நாங்கள். சட்டி, பானை, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு தேவையான கல்யாண பானை, இந்த மாதிரிலாம் கூட நாங்கள் ஆர்டர் பண்ணுவோம்.
இல்ல இதுல ஏதாவது கஷ்டங்கள் இருக்கா இந்த தொழில்ல?
இது கஷ்டம் தான். மண் தொழிலுன்றதே கஷ்டம்தான். அது வந்து சர்வசத்தில் சொல்ல முடியாது, அவ்வளோ பாடுகள் இருக்குது. இது ஒருத்தராலாம் பண்ண முடியாது. ஃபேமிலியில எல்லாம் சேர்ந்து தான் பண்ண முடியும். ஒருத்தர் செய்கிற வேலை இது கிடையாது.
அந்த அளவு
ஒரு ஃபேமிலியாக சேர்ந்தால் தான் இது பண்ண முடியும். மண் தொழில் அது சட்டிப்பானை வியாபாரமும் அப்படி தான். அதான் இப்போ வந்து ஒன்றும் இல்லை, 150 ரூபா சொன்னால் அவங்க வந்து 80 ரூபாய் கேட்குறாங்க. 80 ரூபாய் கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? சரி வந்த வியாபாரத்தை ஒரு வருஷம் 100 ரூபா கொடுன்னு கேட்டோம். 110 கிடைச்சி 120 முடியாது, எங்கள் வீட்டாண்ட விற்கிறாங்க ஆன்றாங்க. சரி வந்த வியாபாரம் வந்து நம்ம அடுத்த வியாபாரத்தை நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி பரவாயில்ல 100 ரூபா கொடுன்னு சொல்லி கொடுத்துட்டோம்.
ஏதோ உக்காந்து விற்றுன்னு ஏதோ 4 ரூபாய் கிடைக்குன்னு விற்கிறோம். அதுக்கு கிடைக்காது. எது நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தான் வியாபாரம் ஓடும். இன்னைக்கு ஃபுல்லாக வியாபாரம் ஓடாது. ஏதோ 1 ரூபா 2 10 ரூபா 20 ரூபா தான் விற்கிறோம் நாங்கள். அதுதான் ஓடின்னு.
ம். அது லாபம் வருதாக்கா?
லாபம்னா ஒரு நாள் லாபம் வந்து ஒரு வட்டம் இல்லை நான் வதங்கி போச்சுன்னு கீ கொட்டு போயிடும்.
ம், ம், ம்.
அவ்வளோதான்.
ஒன்று கார்த்திகை தீபம், இல்லை இந்த விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, இந்த 3 சீசனில் தான் கொஞ்சம் கூட்டம் வருவாங்க. மற்றபடி பார்த்தோன்னா நார்மல் டைமில் அவ்வளோவும் இல்லை க்ரௌடு. வெயில் ஆன்லைனில் வேறு கொஞ்சம் இது பண்ணிக்கிறாங்களா,
எத்தனை வகையான பிள்ளையார் இருக்குண்ணா அது?
இதில் வந்து 1/2 அடி, 3/4 அடி, 1 அடி, 1.25 அடி, 1.5 அடி, 2 அடி வரைக்கும் பிள்ளையார் வரைக்கும் இருக்குது. இதில் 2 அடி பிள்ளையார் வரைக்கும் விற்பனை பண்ணுறோம். வேறு
அது அடிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
அடிக்கு தகுந்த மாதிரி ரேட், 6 அடிக்கு தகுந்த மாதிரி 3/4 அடி, 1 அடி, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்.
ரேட்டு.
அதை மக்கள் பேரம் பேசி கேட்பாங்க. 10 20 குறைச்சி கொடுத்தாலும் கொடுக்க வேண்டியது, வேறு வழி.
இப்போ ஆன்லைன்லாம் வந்ததால உங்களுக்கு எவ்வளோ பாதிக்கப்படுது?
ஆளுங்க யாரும் வெளில வர மாட்டேன் இருக்காங்க. எல்லாம் வீட்டிலே உட்காந்து ஏசியில் உட்காந்துக்கின்னு ஆன்லைன்லேயே கொஞ்சம் இது பண்ணி பர்ச்சேசிங் பண்ணிக்கின்னு அதிலே காலத்தை ஓட்டிடுறாங்களா. மக்கள் யாரும் வெளில வர மாட்டேங்கிறாங்க. சீசன் டைம் இருக்கிறதால கொஞ்சம் பேர் 2-3 பேர் வராங்க, அவ்வளோதான். இவங்க வந்து தான் ஏதோ விநாயகர் சதுர்த்தி வந்து ஆயுத பூஜை வருது அப்படின்றது தான் எங்களுக்கு தெரியுது. மற்றபடி பார்த்தோன்னா இது என்ன நாள் என்ன வருஷனே தெரில.
இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது மானியமாக ஏதாவது கொடுக்குறாங்களா இதை செய்யறதுக்குலாம்?
இதெல்லாம் எதுவும் மானியம்லாம் எதுவும் கொடுக்கல. இது வாழ்வாதார குடிசை தொழில்காரங்களுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை மாதிரி ஏதாவது கொடுத்து, இல்லை முன்னாடி ஏதாவது பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். மண்ணெல்லாம் கஷ்டப்பட்டு இதை ஏரியிலேருந்து அடிச்சுட்டு வந்து ஒரு வண்டி மண் இவ்வளோ காசு கொடுத்து அடித்து நாங்கள் வச்சு செஞ்சு மறுபடியும் எடுத்து வந்து மண்டல் மண் எடுத்துன்னு.
வராதுல்ல?
லாபம் கிடைக்கல. சரி அது விஷத்தால் பிள்ளையாருக்குன்னு நான் அதுக்கு நம்பிக்கை நாங்கள் செய்கிறோம்.
ம், ம்.
பிள்ளையாருக்குன்னு கடவுளுக்குன்னு நாங்கள் செய்கிறோம்.
ம், ம்.